வீரம், விவேகம் கொண்ட மேஷராசி அன்பர்கள், ஒரு தன்னம்பிக்கையின் பிறப்பிடமாக இருக்கக்கூடிய மேஷத்திற்கு ஏழரை சனி ஆரம்பமாகிறது. இந்த ஏழரை சனி ஆரம்பமாகுதுன்னு எல்லாருக்கும் ஒரு பயம் ஏற்படும். நிச்சயமா மேஷத்திலே பிறந்த நீங்க பயத்தை எதிர்கொள்ளக்கூடியவர்கள். பயமே உங்களை பார்த்து பயப்படும். இதுதான் மேஷராசி. ஏன்னா நீங்க என்ன யோசிக்கிறீங்க அப்படிங்கிறத இன்னொருத்தவங்களால இன்னைய வரை கண்டுபிடிக்க முடியாது. நீங்க வெளிப்படையா பார்க்கும்போது சிரிச்ச மாதிரி உட்கார்ந்துருப்பீங்க, சிரிச்ச மாதிரி நடப்பீங்க. ஆனா உள்ளுக்குள்ள உங்களுக்குள்ள ஒரு சின்ன கோபமோ இல்லை உங்களை பழி வாங்கினவங்களை ஏதாவது ஒன்று சின்னதாக செய்யணுங்கிற எண்ணமோ, வச்சு செய்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த எண்ணமோ ஏதோ ஒன்று உங்கள் மனசில் ஓடிக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் உங்கள் முகம், எல்லாரும் சொல்லுவாங்க, நான் உன் முகத்தை பார்த்தாவே நான் அப்படியே எல்லாம் சொல்லிடுவேன் அப்படின்வாங்க. மேஷராசிக்காரவங்க முகத்தை மட்டும் பார்த்தா யாராலையும் எதையும் சொல்லவே முடியாது. காரணம், அந்த முகம் வெளிப்படுத்தவே படுத்தாது உள்ளே இருக்கக்கூடிய எண்ணத்தை. அது படுத்தவே முடியாது. அதுதான் மேஷம். அப்படி இருக்கிற அந்த மேஷத்திற்கு ஏழரை சனியினால் பாதிப்பு. ஏழரை சனி பெரிய சங்கடத்தை ஏற்படுத்தும். ஏழரை சனி உனக்கு பெரிய பாதகத்தை கொடுக்கும். ஏழரை சனி மிகப்பெரிய சிரமத்தை கொடுக்கும் அப்படின்னு நமக்கு எல்லாருக்கும் ஒரு பயத்தை கிளப்பி விட்டுருவாங்க. தயவு செய்து அந்த பயத்துக்குள்ள நீங்க போகவே வேண்டாம். பயம் உங்களை கண்டு பயந்து போனாதான் உண்டு. நீங்க பயத்துக்குள்ள போக வேண்டாம். காரணம் ரெண்டே விஷயம்தான். உங்களுடைய உச்சநாதன் அப்படிங்கிறது சூரிய பகவான். ரொம்ப சிம்பிளா தெரிஞ்சுக்கிங்க. மேஷ ராசிக்கு உச்சம் பெற்றவர் யாருன்னா சூரிய பகவான். உங்க ஜனன ஜாதகத்துல சூரியன் இன்னும் எப்படி வலுப்பெற்றிருக்காருன்னு பார்க்கணும். அவர் வலுப்பெற்றிருக்கிற விஷயத்தை வச்சும் ஜாதக ரீதியா உச்சம் பெற்றிருக்கிற சூரிய பகவான் அந்த மேஷத்துல இருக்கிறதுனால சனிக்கு அங்க பவரே கிடையாது. இது முதல் செய்தி. சனிக்கு மேஷத்தை தொட முடியாது.
இதே உங்கள் லைஃப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, கடந்த சனி பெயர்ச்சி இதே ஏழரை சனியை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அப்போ ஏழரை சனியை சந்திக்கிற காலகட்டத்தில் நிச்சயமாக உங்களை ஒரு உயர்வுக்கு ஏற்படுத்தியிருப்பாரே தவிர சனி பகவான் கீழே தள்ளி விட்டிருக்க வாய்ப்பே கிடையாது. காரணம் என்னன்னா, நமக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னு தெரிஞ்சால் இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி விடுபடணுன்ற எண்ணம் மேஷத்துக்கு டப்புன்னு வந்துடும். ஏன்னா கௌரவம், நம்ம கௌரவம் நம்மளை வந்து துரத்திக்கிட்டே இருக்கும். நீ விடாத, நீ பிடி, நீ அடுத்த கட்டத்துக்கு வா, நீ இன்னும் கொஞ்சம் ஏறணும், இன்னும் கொஞ்சம் முன்னேறணும். இது மனசுக்குள்ள நம்மளை உசுப்பேத்திக்கிட்டே இருக்கும். அதனால சனியினால் உங்களுக்கு பயமே கிடையாது. இருந்தாலும் சனியோடைய பிடி கொஞ்சம் ஓவராக தானே இருக்கும். அந்த பிடியிலிருந்து நம்ம விலகணுமே. சனி வந்து யாருக்கும் வந்து துரோகம் பண்ண மாட்டார், யாரையும் விட்டு வைக்கவும் மாட்டார். எப்பேற்பட்டவர்களையும் சனி அவருடைய பிடியில வச்சிருப்பார். ஏழரை சனி உள்ள வராருன்னா அவர் கண்டிப்பா அவருக்கு பிடிச்ச மாதிரி நீங்க இருந்தா மட்டும்தான் சனி உங்களுக்கு யோகத்தை கொடுப்பார். அப்படி பிடிக்காம சில நேரங்களில் நிர்பந்தமா நம்ம நடக்க வேண்டிய கட்டாயமும் ஏற்படுமே. என்ன பண்றது? இந்த பிரபஞ்சத்துல நம்ம பிறந்திருக்கிறோமே, இந்த உலகம் நாம நல்லதே நினைச்சாலும் கூட நம்ம சுற்றத்தில் இருக்கிறவங்க, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க, எதிராளிகள் இவங்கெல்லாம் நல்லதை நினைக்க மாட்டாங்களே. இப்போ நமக்கு சில தர்ம சங்கடத்தைனா ஏற்படுத்தும். அப்போ என்ன செய்யலாம்? அப்போ சனி நம்மளை பிடிச்சிடுவாரு. அப்படி பிடிச்சிட்டாருன்னா அவர் பிடியிலிருந்து நம்ம விலகணுமே, என்ன செய்யறது? இதை பற்றி தான் இப்போ பேச போகிறோம். ரொம்ப சிம்பிளான வார்த்தை தான். இந்த ஏழரை சனி முதல்ல பாதிப்பு ஏற்படுத்தாது அப்படிங்கிற மனசுல தைரியத்தை மேஷராசிக்காரர்கள் வர வச்சுக்கிங்க. இதுதான் உங்களுடைய பெரிய பலம். இந்த பலம் இருக்கும் பொழுது சனி உங்களை சிரமப்படுத்த மாட்டார். இது ஒன்று. ரெண்டாவது, அரசாங்க காரியங்கள், அரசாங்க சம்பந்தமான காரியங்கள், யாராவது உங்களுக்கு சில பதவிகளை நான் வாங்கி தரேன், இல்லை உங்களுக்கு பெரிய புகழை வாங்கி தரேன், உங்களை வந்து மிகப்பெரிய முன்னேற்றத்துக்கு கொண்டு வரேன் அப்படின்னு யாராவது உங்களை ஒரு ஒரு தூபம் போட்டாங்கன்னா, தூபம் போடுறதுன்னு சொல்லுவாங்க, புகைச்சல் போடுறது, இது மாதிரி யாராவது புகைச்சலை கிளப்பி விடுவாங்க, நம்பாதீங்க.
யாராவது உங்கள்கிட்ட பணம் பறிக்கிறதுக்கு நினைச்சாங்கன்னா அதுக்கும் நீங்கள் இடம் கொடுக்காதீங்க. நம்ம ஆசையை தூண்டி தான் எல்லாரும் பணத்தை பறிக்கிறதுக்கு தயாராகுவாங்க. அப்ப அதற்கும் நீங்கள் இடம் கொடுக்க கூடாது. சாதாரண விளைச்சல் இல்லாத ஒரு இடமா இருக்கும், இல்லை வந்து அந்த இடம் சாதகம் இல்லாமல் இருக்கும். அதை உங்கள் தலையில் கட்டுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இந்த ஏழரை சனியில் எதெல்லாம் நடக்கும் அப்படின்னா, நமக்கு வந்து தேவையில்லாத பொருளாதார சிக்கல்களில் மாற்றத்துக்கு தான் முதல் அடி விழுவும். முதல் இடமே அங்கே தான். நம்ம ஆசையை சில பேர் தூண்டி நம்ம கௌரவத்துக்காக ஒரு இடத்த வாங்குறது, நம்மளோட இன்கம்மிங் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தெரியாமையே அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு மறந்துட்டு நம்ம பெரிய அளவில் கடன் வாங்குறதுக்கு தயாராகிறது. இந்த திரைப்படத்துறையில் இருக்கிறவங்க சிம்பிளாக ஒரு படம் எடுக்காமல் பெரிய அளவில் ப்ரொடியூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எங்கேயாவது ஏகப்பட்ட கடனை வாங்கி ப்ரொடியூஸ் பண்ணுறது. இது மாதிரி எல்லாம் இந்த மேஷ ராசிக்கு இப்போ பக்கத்தில் உள்ளவங்க குழப்பத்தை உண்டாக்குவாங்க, திட்டமிடுவாங்க. இப்போ இந்த நேரத்தில் மேஷராசிக்காரர்கள் அந்த திட்டத்தை எல்லாம் தவிடுபொடியாக்கணும். என் ஞாபகம் தான் உங்களுக்கு வரணும் முதல்ல. யாராவது ஆசை வார்த்தை காட்டி உங்களுக்கு பணத்தை அதிகப்படுத்துவதற்கு முயற்சி பண்ணுறேன்னு வந்தாங்கன்னா நீங்கள் யோசிக்கணும். அதுக்கு உங்கள் ஜனன ஜாதகம் சாதகமாக இருக்கான்னு பார்க்கணும். ஜாதகம் பார்க்கறது எப்போ தெரியுமா? ஒரு விஷயத்தை நாம் இறங்கும் பொழுது செய்யலாமா வேணாமா, இதுக்கு தான் ஜாதகம் பார்க்கணும். இது நமக்கு இந்த நேரம் உகந்ததா உகந்தது இல்லையா, ரெண்டே கேள்வி தான் ஜோதிடத்தில். நான் ஒரு ஹோட்டல் வாங்கலான்னு இருக்கேன் சார், வாங்கலாமா வேண்டாமா? ஒரு தேட்டரு கட்டலான்னு இருக்கேன் சார், செய்யலாமா வேண்டாமா? ஒரு டூ வீலர் வாங்கலான்னு இருக்கேன் சார், செய்யலாமா வேண்டாமா? நான் இந்த ஒரு கல்வி நிறுவனத்தை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன், முடியுமா முடியாதா? ஒரு வழக்கை நான் எதிர்த்து வழக்கு போடலான்னு இருக்கேன், செய்யலாமா வேண்டாமா? இவ்வளவுதான் ஜாதகம். இதை தான் இந்த நேரம் நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும். அப்போ இதை வந்து நீங்கள் சரியான பிளானோட நீங்கள் செஞ்சீங்கன்னா இந்த சனி பகவான் பிடியிலிருந்து நீங்கள் விலக முடியும். இந்த இடத்துல அதெல்லாம் நம்ம பண்ணிடலாம், அதெல்லாம் நம்ம செஞ்சிடலாம் அப்படின்னு உங்கள் மனசில் ஒரு தைரியத்தை இன்னும் அதிகமாக வர வைப்பாங்க பல பேர். கூட்டணியில் உள்ளவங்க, தெரிஞ்சவங்க, அறிஞ்சவங்கெல்லாம். பக்கத்தில் இருக்கிற குழப்பமே பக்கத்தில் உள்ளவனால தான். இதையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டும் நம்ம அந்த பாதையிலேயே போனோம்னா சனி பிடி அதிகமாக இருக்கும், விடாது. ஆனால் அது வேண்டாம். நமக்கு என்ன எலிஜிபிள், இந்த 7.5 வருஷம் நம்ம ரொம்ப முக்கியமாக தான் கீப் it பண்ணி ஆகணும். நமக்கு பகவான் நல்லதை கொடுப்பார். நமது புகழுடைய உச்சத்திற்கு உங்களை கொண்டு செல்வார். புகழின் உச்சத்தை தொடுவீர்கள்.
நிச்சயமா உங்களுக்கு மக்கள் மத்தியிலும், உங்க குடும்பத்தின் மத்தியிலும், உங்களுடைய உறவுகள் மத்தியிலும் நல்ல பேர் நிச்சயமா உண்டாகும். இது நீங்க செய்யற செயல்லையே நடக்க ஆரம்பிச்சிடும். சனி அந்த அளவுக்கு பர்ஃபெக்டா உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணுவாரு. அதை விட்டுட்டு யாரோ சொல்றாங்களேன்னு போடுற தூபத்துக்கெல்லாம் இப்ப இரையாயிடாதீங்க. அப்படி இரையாயிட்டா சனியுடைய பிடி வலுவாக இருக்கும். நீங்க இரை ஆகலைன்னா சனியோட பிடி வலுவிழந்துடும். அப்ப சனியின் பிடியிலிருந்து நீங்க விலகலாம். நல்லா தெரிஞ்சுக்கிங்க. இந்த ஏழரை சனியினால் மேஷத்திற்கு பாதிப்பு அல்ல, பக்கத்தில் இருக்கும் அடுக்கு எதிர்க்க இருக்கும் சில ஏழரைகளால் பாதிப்பு ஏற்படும். ஏழரைன்னா நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம ஆசையை தூண்டுறவர்கள், இவர்களால் பாதிப்பு ஏற்படும். இதுக்கு நாம இடம் கொடுக்க கூடாது. இப்ப நாம என்ன பண்ணலாம்? சமயோஜிதமா இந்த இடத்துல நாம புத்திசாலித்தனமா செயல்பட்டாதான் இந்த ஏழரை சனியை வெல்ல முடியும். அதற்கு அதிகபட்சம் ஒயிட் கலர் யூஸ் பண்ணுங்க. வெள்ளை கலரை முதல்ல தேர்ந்தெடுங்க. மேஷத்தில் பிறந்தவர்கள் வெள்ளை கலர், ஒயிட் கலர் அதிகமாக யூஸ் பண்ணுங்க. ரெண்டாவது, இந்த மேஷராசியில் பிறந்தவர்கள் பவழ மாலை ஒன்று போட்டுக்குங்க. பவழ மாலை இல்லைன்னா பவழக்கல், நவரத்தன மோதிரம் எப்பயுமே போட்டுக்கணும். இந்த ஒரு விரல்ல பவழ மோதிரம் போட்டுக்கலாம், இல்லை பவழ மணி மாலை போட்டுக்கலாம். இது ரெண்டாவது, அவசியம் செஞ்சு பாருங்க. மூணாவது, விநாயக பெருமானை தினசரி டெய்லி காலையில எழுந்து ஒரு நெய் விளக்கு போடுங்க. அதே மாதிரி எவ்ரி சாட்டர்டே, சனிக்கிழமை சனிக்கிழமை ஹனுமானுக்கு உங்க பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. இந்த 7.5 வருஷமும் பகவான் உங்களிடத்திலே நல்லதை செய்வாரே தவிர கெட்டதை செய்ய வரமாட்டார். உங்கள் பக்கத்தில் இருக்கும் ஏழரைகளும் உங்களை நெருங்க மாட்டார்கள். யாரு என்ன சொன்னாலும் உங்க மூளை கரெக்டா வேலை செய்யும். இவெல்லாம் துதிப்பாடுறான் ஐயா, உண்மை என்னன்னு எனக்கு தான் தெரியும் அப்படின்னு கீழிருந்து மேலிருக்கக்கூடிய அத்தனை பேரும் இதை உணர்ந்தால் வெற்றி உண்டாகும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். சனியின் பிடியில் இருந்து விலக இது ஒன்றே தாரக மந்திரம். வாழ்த்துக்கள். சனி உங்களை கெடுக்க மாட்டார், கொடுக்க போறார். நல்லதே நடக்கும்.